முன்னொரு காலத்தில பச்சை பசேல் என நிறைந்த ஒரு அழகான கிராமம் ஒன்று இருந்தது. அங்கிருந்த மக்கள் மிகவும் சந்தோஷமாகவும் நேர்மையாகவும் வாழ்ந்து வந்தனர். அதே கிராமத்தின் மத்தியில் ஒரு மளிகை கடைக்காரன் இருந்தான். அவன் அந்த மக்களைப் போல் அல்லாமல் அவன் விற்கும் பொருட்களிலெல்லாம் கலப்படம் செய்து விற்றிருந்தான். அந்த ஊரில் வேறு கடைகள் எதுவும் இல்லாததால் அந்த மக்கள் அவன் கடையிலேயே பொருட்களை வாங்க வேண்டிய நிலை இருந்தது. கலப்படம் கலந்த பொருட்களை வாங்கி உண்பதால் அந்த மக்கள் சுகவீனமுற்று வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டிய நிலையும் வந்தது. இவ்வாறு இருக்கும்போது ஒரு நாள் அந்த மளிகை கடைக்கு ஒரு நபர் வந்தார்.
வணக்கம் முதலாளி.
வணக்கம், வாங்க சார். என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
என்ன விஷயமெண்டா முதலாளி, நான் பக்கத்து நகரத்துல ஹோல்சேல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாங்க உங்க கடைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் வண்டியில கொண்டு வந்து போட்டுருவோம். அதுக்குரிய பணத்தை நீங்க ஒரு வாரத்துக்கு பிறகு கொடுத்தா போதும். அதோட எங்கட பொருட்கள் விற்கும் பணத்துல நீங்க எங்களுக்கு எண்பது சதவிகிதம் கொடுத்தா போதும். மீதி இருபது சதவிகிதம் நீங்க எடுத்துக்கலாம். பக்கத்து ஊர்ல விசாரிச்ச நேரம் உங்க கடையை தான் சொன்னாங்க. அதான் உங்களிடம் கேட்டுட்டு போகலாம் என்று வந்தேன்.
நீங்க சொல்ற வியாபாரம் நல்லா தான் இருக்கு. இருந்தாலும் நான் ஒருக்க யோசிச்சு பார்த்துட்டு சொல்றேன் சார்.
சரிங்க முதலாளி, நீங்க யோசிச்சு பார்த்துட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கான சரக்க வண்டியில அனுப்பி வைக்கிறோம்.
சரி, வந்ததும் வந்துட்டீங்க. வாங்க, ஒரு காப்பி குடிச்சிட்டு போகலாம்.
அப்படின்னு கூறிய அந்த கடைக்காரன் அந்த வியாபாரியை அழைத்துக் கொண்டு இருவருமாக காப்பி குடிக்கச் சென்றனர்.
கடையை அப்படியே தனியா விட்டுட்டு என் கூட வந்துட்டீங்களே, உங்க கடையில உள்ள பொருட்களை யாரும் திருட மாட்டாங்களா முதலாளி?
அப்படி ஒன்றும் நடக்காது சார். இந்த ஊர்ல உள்ள மக்கள் ரொம்ப நேர்மையானவங்க. நான் வரும் வரைக்கும் காத்திருந்து பொருட்களை வாங்கிட்டு போவாங்க. எந்த பொருள் மேலையும் கை கூட வைக்க மாட்டாங்க.
அப்படின்னு பேசிட்டு இருவரும் அங்கிருந்து கிளம்பியதும் மீண்டும் கடைக்கு வந்த கடைக்காரன் சற்று நேரம் யோசித்துக் கொண்டிருந்தான்.
இந்த வியாபாரி சொல்ற வியாபாரம் நல்லாதான் இருக்கு. வியாபாரத்துக்கு நம்மட பணத்தை போட தேவையில்ல. சரக்குக்கான பணத்தை ஒரு வாரத்துக்கு பிறகு கொடுத்தா போதும். சரக்கையும் அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அவங்களோட சரக்கோட நம்மட சரக்கையும் சேர்த்து வியாபாரம் செஞ்சா லாபம் இன்னும் அதிகமா கிடைக்கும்.
அப்படின்னு தனக்குள்ளே மனக்கணக்கு போட்ட அந்த கடைக்காரன் தன்னுடைய தொலைபேசியை எடுத்து அந்த ஹோல்சேல் வியாபாரிக்கு தொடர்பு கொண்டு சரக்கை கொண்டு வரும்படி கூறினான். அடுத்த நாள் அந்த கடைக்காரன் சொன்னபடியே சரக்குகளெல்லாம் வண்டியில வந்து அவன் கடையில இறங்கின.
முதலாளி, நீங்க கேட்ட சரக்கெல்லாம் இறக்கியாச்சு. எல்லாம் சரியா இருக்கா என்று பாத்துக்கோங்க.
ஓன் தம்பி, நான் சொன்ன எல்லா சரக்கும் வந்துடுச்சு. சரக்கெல்லாம் சீக்கிரமாகவே கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி தம்பி.
இவ்வாறு சில காலம் வியாபாரம் செஞ்ச அந்த கடைக்காரன் நிறைய லாபம் பெற்று சந்தோஷமாக இருந்தான். அப்போது ஒரு நாள் அந்த கடைக்காரனை பார்க்க அந்த ஹோல்சேல் வியாபாரி வந்தான்.
முதலாளி, நான் உங்களிடம் ஒரு ரகசியம் பேச வேண்டும். இங்கு யாரும் வரமாட்டார்களா?
நீங்கள் எது வேண்டுமானாலும் பேசலாம். நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, இந்த ஊர் மக்கள் ரொம்ப நேர்மையானவர்கள் என்று. நாம் எது பேசினாலும் இங்கு வரமாட்டார்கள்.
முதலாளி, என்னிடம் பணம் கொஞ்சம் இருக்கிறது. அதை உங்களிடத்தில் வைத்து சென்றால் பத்திரமாக இருக்குமா?
பணமா? பணம் சம்பந்தப்பட்ட விடயம் என்றால் நாம் வீட்டுக்கு சென்று பேசுவோம், வாருங்கள்.
அப்படின்னு கூறிய அந்த கடைக்காரன் அந்த வியாபாரிய கூட்டிக்கிட்டு தன் வீட்டுக்கு வந்தான்.
முதலாளி, இந்த பெட்டியில ஒரு கோடி ரூபாய் பணம் இருக்கு. இத ஒரு ஆறு மாதத்துக்கு உங்க வீட்ல வச்சுக்கோங்க. நான் ஆறு மாதத்துக்கு பிறகு வந்து வாங்கிக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி அந்த பெட்டியை திறந்து காட்டினார் அந்த வியாபாரி. அந்த பெட்டி நிறைய பணம் இருந்ததை கண்டதும் அந்த கடைக்காரன் திகைத்துப் போய் நின்றான்.
சரிங்க சார், என்கிட்ட கொடுத்துட்டு பயப்படாம போங்க. நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
யாருடைய கண்ணிலையும் படாம வச்சுக்கோங்க முதலாளி. உங்களுக்கு ஏதாவது அவசர தேவை இருந்தா இந்த பணத்தை எடுத்து செலவு செய்யுங்க. நான் எப்படியும் ஆறு மாதத்துக்குள்ள வந்து வாங்கிக் கொள்ளுவேன்.
சரிங்க சார், நீங்க வரும் வரைக்கும் என்கிட்ட பத்திரமா இருக்கும்.
அதோட முதலாளி, இந்த பணத்தை இப்ப எடுத்தா பிரச்சனை ஆகிடும். அதால உங்ககிட்ட ஏதாவது பணம் இருந்தா கை செலவுக்கு கொஞ்சம் பணம் கொடுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த பெட்டியிலிருந்து எவ்வளவு வேண்டுமென்றாலும் எடுத்துக்கோங்க.
அதுக்கு என்ன சார், இவ்வளவு பணத்தை கொடுத்துட்டு போறீங்க? உங்களை சும்மா அனுப்ப முடியுமா? என்கிட்ட வியாபாரம் செஞ்ச பணம் கொஞ்சம் இருக்கு. அத உங்ககிட்ட கொடுக்கறேன். பிறகு நீங்க வரும்போது அந்த பணத்தை கொடுத்தா போதும்.
அப்படின்னு கூறிய அந்த கடைக்காரன் வீட்டுக்குள் சென்று தன்னிடம் இருந்த மொத்த பணத்தையும் கொண்டு வந்து அந்த வியாபாரியிடம் கொடுத்தான்.
இந்தாங்க சார், என்னிடம் இருந்த பணம். இதுல ரெண்டு லட்சம் பணம் இருக்கு. இத வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி முதலாளி. அப்போ நான் கிளம்புறேன் முதலாளி.
பணத்தை வாங்கியதும் அந்த வியாபாரி பெட்டியை கடைக்காரனிடம் கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்றான்.
இவ்வாறு அந்த கடைக்காரன் சில காலம் வியாபாரம் செய்து கொண்டு வந்தான். அவன் சரக்குகளும் சடுதியாக குறைந்து கொண்டு வந்தது. சரக்கு எடுக்கவும் வேறு வழியில்லை. ஹோல்சேல் வியாபாரிக்கு ஃபோன் செய்தாலும் ஃபோன் வேலை செய்யவில்லை. அவன் அந்த ஹோல்சேல் வியாபாரியின் கடை விபரத்தை சரியாக தெரிந்து கொள்ளாததால் அந்த கடை எங்கு இருக்கு என்று அவனுக்கு தெரியவில்லை. சரி, பழைய கடையிலேயே சரக்குகளை எடுப்போம் என்று அந்த பணப்பெட்டியிலிருந்து இரண்டு பணக்கட்டுகளை எடுத்துக்கொண்டு அந்த கடைக்காரன் நகரத்துக்கு புறப்பட்டான்.
கடைக்கு வந்த அந்த கடைக்காரன் தனக்கு தேவையான சரக்குகளை வாங்கிக் கொண்டான். அந்த சரக்குகளுக்கு தேவையான பணமாக தான் கொண்டு வந்த அந்த இரண்டு பணக்கட்டுகளையும் கடைக்காரனிடம் கொடுத்தான். கடைக்காரன் கொடுத்த பணத்தை பார்த்ததும் அந்த ஹோல்சேல் கடைக்காரன் சற்று நேரம் வியந்து போய் நின்றார்.
என்ன கடைக்காரரே, இந்த பணத்தை எங்கே வாங்கினீர்கள்? எல்லா நோட்டுகளும் எழுபது ரூபாய், அறுபது ரூபாய் நோட்டுகளுமாக இருக்கின்றன.
என்ன சொல்கிறீர்கள் முதலாளி? எழுபது ரூபாய் நோட்டுகளும் அறுபது ரூபாய் நோட்டுகளுமா?
என்று பணத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்த அந்த கடைக்காரன் உடனே பணத்தை எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாக தன்னுடைய வீட்டுக்கு புறப்பட்டான்.
அவசரமாக வீட்டுக்கு வந்த அந்த கடைக்காரன் ஹோல்சேல் வியாபாரி கொடுத்த பெட்டியில் இருந்த பணத்தை குட்டி பார்த்தான். அப்போது அவன் அதிர்ந்து போனான். அந்த பெட்டியில் இருந்த பணம் முழுவதும் எழுபது ரூபாய் கட்டுகளாகவும் அறுபது ரூபாய் கட்டுகளாகவே இருந்தன.
ஐயோ, நான் ஏமாந்துட்டனே. பொய்யான பணத்துக்கு ஆசைப்பட்டு என் சொந்த பணத்தை எல்லாம் இழந்துட்டனே.
இவ்வாறு அந்த பணத்தை பார்த்து புலம்பிக் கொண்டிருந்தான் அந்த கடைக்காரன். கலப்படத்தில் வந்த பணம் இறுதியில் கலப்படத்திலேயே போய்விட்டது.